பானு உறுதிக்கோட்டை மகா பைனான். தேவகண்டருக்கு அட்வான்ஸ் போய்க்கிறேன். தேவகண்டருக்கு அட்வான்ஸ் போயிடும். மாட்டு போட்டு மாடு.
வெள்ளை படம் மாதிரி இருக்கு.
முதலாவதாக அல்லறை பைக் போகையா. நினைவாக உலகநாதன். தற்போது பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். கழனிவாசல் பாலசுந்தரமா இளையராஜாவா மாவிலங்காவையில் முருகேசனா இன்ஜினியர் கோபுவா நான்காண்டி சந்திராவா மணிகண்டரமா கவனம். பெரிய ரோடு சாரதிகள் எல்லாரும் நல்லா விரசு ஓட்டிக்கிறங்க. யாரும் அடைச்சுக்கிட்டே கை காலம் மறிக்க மாடா அடைச்சிட்டு பஞ்சாயத்துல சொல்லக்கூடாது, அறிவிக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
முன்னாடி போய்க்கோ
ரோடுக்காரங்க. மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி. மாடு கவனம். மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Brahmanavayal Sivani. Srinagar அடைக்கலம் காத்த ஐயனார் MD Kannan brother. நான்காவதாக காரணிக்காடு நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பயணம். குறைச்சி போட்டேன்.
போய் போய் போய்க்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனாட்.
நிப்பாட்டி எடுத்து போயிடுவான். நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
பெருமகளூர் பெண் பாதி முத்துப்பேச்சு நினைவாக உலகநாதன். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் நினைவாக ருதன்யாசிரி.
திருப்பி திருப்பி.
ஆறாவதாக
முன்னாடி போய்க்கோ.
நிலக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். தற்போது நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ருதுனியாசுரி. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 10 வண்டிகள். பையன் கவனம் பையன் ஏற்றி இறக்கு. காத்த ஐயனார் MD Kannan brother. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. தற்போது ஐந்தாவதாக காரடிக்காடு SRM Nabiya மாடு உறுதிக்கோட்டை மகா பைனான். பெருமகளூர் தென்பாதி முத்துப்பேச்சி நினைவாக உலகநாதன். போட்டு போட்டு இல்ல போட்டு அங்க திருப்பிக்கிறோம். அங்க ஒரு டிராக்டர் கிடக்கும்ல, அந்த வீட்டுல திருப்பிக்கிறோம். முதமாடு கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி. இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Brahmanavayal Sivani. சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக காரணிக்காடு உறுதிக்கோட்டை. ஆறாவதாக பட்டமுடையான் மைவயல். 10 வண்டிகள். முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் வரக்களக்கோட்டை பொது ஆவுடையார் சுவாமி துணை வீர தமிழச்சி பூர்விகாசிரி. போன அண்ணன் இந்த இதுல போய் லெப்ட்ல ஓரம் கட்டிக்கிறேன்.
எழுதிக்கு வந்து பாக்குறேன், கரெக்டா எழுதிட்டு வரேன், ரெடியா நிக்குது.
இல்லை, யாரு பக்கத்துல வர பைக் வருது.
நான் வர்றேன்.
இந்த மாடை பிடிங்க.
போடுறது.
மாடு வந்து திரும்பிச்சு.
மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ. மாடு மறிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீ அறிவிக்கவே மாட்டேன் சொல்லிருக்கேன், அறிவிக்க கூடாதுன்னு. மாடு தூக்கியில சாரதி ரெண்டு பேரும் பின் சாரதி இறங்கக்கூடாது சொல்லிட்டு வண்டியில இருந்தே ஓட்டிக்கிறங்க. முதலாவதாக கழனி வாசல், இரண்டாவதாக அல்லறை, மூன்றாவதாக காரைக்குடி நான்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. நான்காவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu, Uruthikottai மகா பைனான்ஸ் பெருமகளூர் தென்பாதி முத்துப்பேச்சு நினைவாக உலகநாதன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு. ஐந்தாவதாக பட்டாங்காடு சூடையார் சுவாமி துணை கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கார்போட்டுமியா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காரணிக்காடு SRM Nabiya Banu, Uruthikottai Maha finance Perumagalur Thenpathi. Muthu பேச்சு நினைவாக உலகநாதன். 1 2 தனியா, 3 4 தனியா, 5வது மாடு தனியா. முதலாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ.
போட்டு போட்டுங்க.
போட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போட்டி வருகின்ற நபியா பானு, உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் திருமகளூர் தென்பாதி முத்துப்பேட்டை நினைவாக உலகநாதன்.
அது சரி,
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டியூர் மோகன். பட்டாக்காடு சும்மா அடைக்கிறமா 5 6 என்ன அடிக்க ஓட்டிக்கிறீங்க பெறகு அப்படி ஓட்டிக்கிறீங்க. ரெண்டு பேரும் நல்லா கார் போட்டுமே, கார் போட்டுமே. பழனிவாசலா
நேற்று நைட்டு தான் சொன்னேன் குதிரை.
பூர்விகா ஸ்ரீ. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
இரு இரு, நிப்பாட்டு நிப்பாட்டு. அண்ணா லாரி எடுக்க பாருங்க. டீசல் இல்லையாம்மா? டீசல் இல்லையா? காலி போயிடாம பூஞ்செடிக்கு தான் காலி ஃபஸ்ட்டும். போங்க போ.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
நினைவாக ரிதன்யாசிரி. நான்காவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu.
போயா போயா போ.
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் பெருமகளூர் தென்பாதி முத்துப்பேச்சு நினைவாக உலகநாதன்.
ஐயோ,
அட்வான்ஸ் வாங்க, வீடியோ வேக தடையில இருக்கு, அட்வான்ஸ் முடியாங்க. பைக் வாங்க முன்னாடி, வீடியோ போற யாரும் இடையில கொடுக்க கூடாது, முன்னாடி வந்துருங்க. ரெண்டு வீடியோ மட்டும்தான் இங்க வரணும், பாக்கி எல்லாரும் முன்னாடி ஓடியாந்துருங்க. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை.
6 பேர் 5 பேரா?
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி.
தலைக்கு 500 கணக்கு பண்ணாலும் 3000 ரூபா. தலைக்கு 500 கணக்கு பண்ணாலும் 3000 ரூபா கிடக்கும்.
கடத்தரவு கவனமா வரணும் சாரதிகள், கடத்தரவு கவனமா வரணும். மாமா உள்ள வந்துங்க. 16. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அடுத்த வீடு எடுக்க சொல்லுமா மாறாண்ணா? அடுத்த வீடு எடுக்க சொல்லுமா மாறாண்ணா?
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி.
மாறாண்ணா.
மூன்றாவதாக காரைக்குடி கவனா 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 மாடு அலசுது
ஐயோ, ஏ பைக் அடியா.
போட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போய்யா போய்யா போய்யா.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி. போடு கார் போடும்னே கார் மாடு. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. நான்காவதாக Karanikadu SRM Nabiya Banu. Uruthikottai Maha finance Perumagalur Thenpathi Muthupetchi நினைவாக உலகநாதன்.
எது?
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி.
போய்க்க போய்க்க போய்க்க.
புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கார்போட்டும் கார்போட்டும். பாலசுந்தரமா இளையராஜாவா? மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா. கவனம் கவனம். வீர தமிழச்சி பூர்வீகாசிரி. லேசா குறைச்சு போங்க, லேசா குறைச்சு போங்க.
ஐயோ ஐயோ, அது கொண்டு போயிருச்சியா? அங்கிட்டு வர கடை.
பைக்கு பைக்கு குறுக்க போகாதீங்க, தள்ளிக்கிறீங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்கிட்டு நிப்பாட்டு.
மாடு அலசுது, பைக்கு ஓரம் கட்டுங்க.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
கொண்டு வெளியில.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் பாலசுந்தரம் ஆவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
ஆ,
மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ. நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. பைக் ஒழுங்குங்க, பைக் ஒழுங்குங்க, மாடு வந்து சேரணும். கார் போட்டுமே, கார் போட்டுமே.
சென்ட்ராவையா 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 தமிழ் எடுத்துக்காரு.
முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஐந்தாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu Uruthikottai மகா பைனான் பெருமகளூர் தென்பாதி முத்துப்பேச்சு நினைவாக உலகநாதன். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட டிராக்டர் ஒதுக்குங்கண்ணே. கார்போ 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 எழுத ஓட்டு ஓட்டுறா கார் லேசா போய்க்க. முதலாவதாக அல்லறை சதீஷ் போயிட்டே இருக்கட்டும், போய்க்காத. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. மூன்றாவதாக பட்டமுறையான காரைக்குடியா. கார் போடு கார் போடு கார் போடு வேக தாண்டிரு, எல்லை கோட்டை தாண்டி பிடிங்க.
இந்த ஒரு போய்.
அப்படியே ஓரம் கட்டிக்கங்க, பாத்துக்கிறோம். அப்படியே ஓரம் கட்டிக்க.